வெட்டி விடுங்க. அவ்வளோ அவ்வளோ போயிட்டே இருக்கட்டும்.
அழகுடா, அற்புதம். Maadu Maadu கிடையாது, வீரர் வெற்றி பெற்ற ஒரு ஃபேன். தம்பி
வெட்டி விடுப்பா.
தம்பி கொம்பை பிடிச்சு காட்டாதியா.
தம்பி கொம்ப பிடிச்சி போடக்கூடாது.
கேமராவை பறிமுதல் செய்யப்படும்.
ஒரு ஃபேன், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம். விட்டுட போச்சு. அடடா பந்தாரியா. தூக்குவா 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 அவனை தூக்குவா. Maadu ஒரு Maadu Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன்.
அஞ்சு Maadu ரிட்டர்ன் வருது.
அழகுடா, எம்மாடி எம்எஸ்கே Maadu. கன்றா கடைசி நோக்கி எடுக்குதியா. சூப்பர் மாடியா. கன்றா கடைசி சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு ஒரு ஃபேன். அடடா, நோக்கி எடுக்குதா. சூப்பர் Maadu, அருமை. பிடிச்ச ஆயிரம். கன்றா கடைசி சிறப்பு பரிசு ஆயிரம். நோக்கியா நோக்கியா. சூப்பர் Maadu. ஒரு ஆள் பிடி. எம்எஸ்கே குப்பரோட Maadu. ஒரு ஆள் பிடி பாப்பா. அற்புதம், அழகுடா, அற்புதம்.
சூப்பர் சூப்பர்.
ஏ வாழடா.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத,
கால பின்னால கால பின்னால கால பின்னால கால பின்னால கால பின்னால.
வாழை பின்னாத, வாழை பிடிக்காத.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu குடிமாடு.
அடுத்த Maadu, அடுத்த Maadu, அடுத்த Maadu. மாறுறா பின்னாடி, மாறுறா பின்னாடி.
அந்த வீரரை பாதுகாத்து கன்றா கணேசன் வழங்க சிறப்பு பரிசு மாட்டை வரைக்கும் பரிசு. பள்ளத்தடி உள்ளாட்சி மன்ற தலைவர் நாராயணசாமி அவர்களுக்கு வந்த Maadu புதிய கம்மல் Maadu விஜி. புதிய கம்மல் Maadu விஜி. ஒரு அழகுடா.
வெளியில போங்க
இதெல்லாம் சொல்றது, இதுக்கு தாங்க சொல்றது. ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல வராதீங்க.
அப்பா அவனை கூட்டிட்டு போ.
அப்பா. அவன் எமர்ஜென்சி கூட்டி போப்பா, கேட்டு கூட்டி போப்பா, கூட்டிட்டு போ.
கேட்டு எமர்ஜென்சி கேட் ஓபன் பண்ணி அழைச்சிட்டு போக சொல்லுங்க அவனை.
தலை சுத்துது அவனுக்கு, கூட்டிட்டு போங்க தம்பி, கூட்டிட்டு போங்க. தலை
சூரவிடுதியின் புஷ்பராஜ் பூலார் சார்பாக வந்த Maadu வடவள சின்னையா பூசாரி Maadu கடன் வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி
அழகுடா, அற்புதம். அடடடடடடடடா. சொத்து மாதிரியா சூப்பர் Maadu Maadu வெற்றி பெற்றது. காரகம் ஸ்ரீ ஐயனார் கோவில் மாடுப்பா. காரகம் ஸ்ரீ ஐயனார் கோவில் Maadu.
மாட்டை விடுப்பா, பாத்துட்டு விடுப்பா தம்பி, அந்த மாட்டை விடுங்க,
இந்த Maadu பரிசுல விழாக்குழு உத்தரவு.
வெளியில போங்க.
மூக்கு பிடிக்கா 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 இழுப்பா. என்னப்பா அது?
ஏய் வெட்டுறா வெட்டுறா, கேத்த விடுறான், அவனை தள்ளி விடுறான்.
கயிறோட விடாதீங்கண்ணே. Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெறுதுண்ணே. கயிறோட விடாதண்ணே. நல்ல Maadu. செங்காவல நாட்டை சேர்ந்த குமார் பிரகாஷ் Maadu கேடி பில்லா.
Maadu பாஞ்சிருச்சு, Maadu பாஞ்சிருச்சு.
ஒரு ஃபேன்
எமர்ஜென்சி கேட்ட திறந்துருப்பா ஒரு பையனுக்கு Maadu பாஞ்சிருக்கு.
சார், எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க sir, please sir. Emergency கேட்ட ஓபன் பண்ணுங்க. ஏமா தம்பி
Maadu Maadu கட் பண்ண Maadu Maadu கவுக்காதீங்கப்பா.
அந்த போய் போயிட்டார் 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 போயிட்டார்
போயிட்டாங்க போயிட்டாங்க மேடம் போயிட்டாங்க மேடம் போயிட்டாங்க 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 மேடம்.
Maadu Maadu
கயிறோட விடாதீங்கண்ணே.
போயிட்டார்.
நினைவாக பட்டத்தி காடு தவமணி தொண்டமான் ஊட்டப்பட்டி தருள் சொல்லியாச்சுண்ணே.
சும்மா வெட்டி விடுப்பா, அவளை வெட்டி விடுப்பா.
ஊட்டப்பட்டி தருள் டைலர் ரோஹித் சார்பாக வந்த Maadu.
மாறு தனியா, மாறு தனியா, மாறு தனியா. அடையா,
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ, டக்குன்னு
ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிச்சிட்ட.
தூக்கிட்டு போங்க.
பா Maadu கொஞ்சம் கட்
கொல்லங்குடி வெற்றிமான் கோயில் Maadu காலு வெற்றி பெற்றது.
அந்த எமர்ஜென்சி கடை.
அமுச்சு விடு.
Maadu வெற்றி பெற்றது. ஆனா Maadu வெற்றி பெற்றது.
டேய் பச்சை, டேய் கமிட்டி அங்க நிக்கிற ஆளை போக சொல்லுங்கடா. Maadu பாய் போடுறாங்க அங்கிட்டு போய்.
பள்ளத்து விடுதி ஆர் பார்த்திபன் வாண்டுவார் முன்னூத்தி மூணு அம்மையபுரம் ஜேசிபி ரமேஷ் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
அடுத்த வாரம் சொல்லு.
ஒரு ஃபேனு வாண்டுவாருக்கு வந்த Maadu. ஆறு கூட வந்தா பரிசு கிடையாது.
ஐயா வெளியில போங்க, தயவு செய்து வெளி.
மூணு பேருக்கு மேல வந்தா பரிசு கிடையாதுப்பா.
பா Maadu ரிட்டர்ன் வந்தா அடிபடும். தயவு செஞ்சு மாடோட வந்தவங்க முன்னாடி ஓடி போயிரு.
Maadu வெற்றி பெற்றது.
பா கமிட்
அந்த மாட்டின் உரிமையாளர் பாருங்க கமிட்டி, அந்த மாட்டின் உரிமையாளர் சொல்லி மாடை பிடிக்க சொல்லுங்க, போங்க.
அளவுடா விட்டுறாங்க, விட்டேனா போச்சு.
வர சொல்லு,
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அனுப்பிவிடுங்க.
ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவருக்கு அந்த Maadu வெண்டையம்பட்டி மாயாண்டி Maadu. வெண்டையம்பட்டி மாயாண்டி Maadu நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேனு.
தம்பி வெளியில போங்க, வெளியில
ஆனா வெள்ள கூட போனேன்.
ஓ நீ வெளியில போ.
டேய் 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 தம்பி, அது அவ்வளவு பேர் சொல்றாங்க, கேட்கிறா இல்லையா?
இப்ப Maadu ரிட்டர்ன் வர போகுது.
அழகுடா அற்புதா புடிச்சுக்கா ஒரு ஆள் பிடி. டேய் தம்பி, நீ விலகி போயா, நீ நெருங்கி போயா, எல்லாம் கோரிக்கையா தொங்குறியா.
மாடை விட்டு விடு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது ஒருபா.
ஒரு ஆளும் பிடிக்க மாட்டேங்கிறப்போ பரிசு இல்ல.
கட் பண்ணு.
பிடிக்காத தம்பி.
அம்மா நீங்க ஏமா கத்துறியா, விடுங்கம்மா.
ஏன்னா எல்லாருமே மேல யார் தான் Maadu பிடிக்கிறது? தப்பா தப்பா கொடுத்துட்டா போல போ. கைட்டு விடுப்பா, கைட்டு விடியா. சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. எல்லாரும் பேர்களே ஏரியா Maadu.
Maadu அவுத்துடுப்பா, அவுத்துடு.
பேர் சொல்லாப்பா, அந்த Maadu பேர் சொல்லாத, Maadu பேர் சொல்லாத.
அவனுக்கே புடிச்சுக்கிட்டு அவுத்துடு.
அழகுடா அற்புதா நல்லா பிடிச்சிக்க. விட்டு விட்டுடா போச்சு. வீரர் வீரர் வெற்றி பெற்ற நல்ல முயற்சி. Maadu சூப்பர் Maadu வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நம்பர் நம்பர் பாருங்க.
சேகரா சார்பாக வந்த Maadu புகழ்பெற்ற முள்ளிக்காப்பட்டி கோயில் பட்டவன் கோயில் Maadu.
ஏய் கேட் க்ளோஸ் பண்ணுங்கடா, கேட் க்ளோஸ் பண்ணிட்டு மாட்டை அவுத்து விடுங்க.
கேமரா கேமராவை பறிமுதல் செய்யப்படும்.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அற்புதம் விட்டுட போச்சு. அடடா பந்தாரியா. தூக்குப்பா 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 அவனை தூக்குப்பா. Maadu ஒருத்து Maadu. என்ன பாச்சு?
பாருப்பா,
Maadu வெட்டி போடு. தம்பி தம்பி எமர்ஜென்சி
ஏய் இன்ஜினியர் இருந்தா அனுப்பிச்சு விடு.
கொண்டு போப்பா,
எமர்ஜென்சி போ. ஐயோ என்ன கோவம் தெரியலையே.
அனுப்பி அனுப்பி
கூட்டிட்டு போங்க, டக்குன்னு கூட்டிட்டு போங்க.
வேமா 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 விடுப்பா.
தம்பி பேர் சொல்லாத, வெளியில போனாதான் பேர் சொல்லுவோம்.
கட் பண்ணு, கட் பண்ணு,
எல்லாம் கூட போலாம்.
வெளியில போ, வெளியில போ சொல்லுவான்.
கட் பண்ணு, கட் பண்ணு.
வெட்டி சசிக்கு வந்த மாடுப்பா. தொழிலதிபர் சசிகுமாருக்கு வந்த Maadu. தூது திரு
ஏய் வெளியில போ சொல்லுவான், வெளியில போ.
செந்தில் Maadu. ஆனா எல்லாம் கூட போனேன்.
எல்லை கூட போனாதான்.
டேய் வெட்டி விட்டுறா.
லைட் ஹவுஸ் தொகுதி செந்தில் மாடு ஆலங்குடி சசிகுமாருக்கு வந்த மாடு.
அடுத்து
மாடு வெற்றி பெற்றது. கருப்பர் வாழைக்காய் வியாபாரி பாலுக்கு வந்த மாடுப்பா. ஆலங்காடு மாமுண்டி கருப்பர் வாழைக்காய் வியாபாரி பாலுக்கு வந்த மாடு. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மாடை கட் ப கயிறு கட் பண்ணுங்க.
ஒரு
கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டு
ஆனா வேமானே, ஏய் எல்லாருமே மேல வேணா யார் யார் மாடு பிடிக்கிறீங்க? வாப்பா. ஏ கொம்ப ஒரு பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்று தம்பி, ஒரு கொம்ப பிடிக்க கூடாதா? வா வா வா. அழகுடா, துப்பாக்கி மாதிரி போய் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சார் வாங்கிறேன்.
நீங்க அடுத்து கட் பண்ணுங்க.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம் எக்ஸ் மாவட்ட செயலர் ஆலங்காடு ஸ்ரீ மூவன் இருவர் மற்றும் ஆலங்காடு பி எம் நண்பருக்கு வந்த மாடு அரசப்பட்டி ட்ரிபிள் ஏ மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வாங்கி வாங்கி கட் பண்ணு கட் பண்ணு.
விடுப்பா, மாடு வெட்டி விடுப்பா, மாடு வெட்டி விட்டு விடுப்பா.
ஒரு டைம் டேபிள். ஆனா சீட்டை பாத்து விடுவானே தம்பி, சீட்டை மாட்டி விட்டாயா. சூரவடி கே காந்தி அனுசா போரல்ஸ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் இலுப்பூர் மாடு விட்டு மாடு தேக்கமலை மாடுப்பா.
வர சொல்லுப்பா, வர சொல்லு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்க. மேட்டுப்பட்டி க ராஜேந்திரன் தொண்டைமான் மாடு புதுகை காமராஜபுரம் தேவர் முத்து குட்ட பாஸ்கர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் இப்ப போன மாடு ஒரு ஃபேன் புள்ள தங்க போல சும்மா கர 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 சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஹாட் பாக்ஸ்
அறுத்து விடுறா, அருடா மாட்டா, அருடா.
நல்லா அப்படியா மாட்டா.
ஆ அவ்வளோதான் விடுறா.
ஒரு ஆள் அஞ்சு ரூபா ஆறு ரூபா பாத்துடலாம். ஒரு ஆள் இப்படி சப்பானிப்பட்டி கே எம் ஆர் அமரை மாடு.
டோரை தட்டு, டோரை தட்டுறா, டோரை தட்டுறா காத்தா.
ஒரு ஹாட் பாக்ஸ் அழகுடா, சூப்பர் மாடுங்க. நேக்கா காட்டுச்சியா.
தம்பி தம்பி மாட்டின் உரிமையாளர் வெளியில போங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு சூரன் சூரன் விடுதி நாச்சியார் இளங்கோ
வெட்டி விடுறா,
அவங்க மேல ஏறிக்கிட்டு தான் இருப்பாங்க.
காந்தி தலைவர் சின்னையா பூசாரி மாடு.
நீ கட் போயிருவாங்க, நீ கட் பண்ணி அவங்க போயிருவாங்க.
ஒரு ஃபேனு மாடு ஒருத்து மாடு மாடு வெற்றி பெற்றது.
இதுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க.
பரிசு இல்ல. கல்லாலங்குடி தலைவர் அன்பு மாடு சிக்கப்பட்டி தொண்டைமானுக்கு வந்த மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சிக்கப்பட்டி அவர்களுக்கு வந்த மாடு பவளத்தான்புரம் செந்துரன் எஸ் ஐ சன் ருத்ரன் மாடுப்பா.
வெட்டி விடுறா, வெட்டி விடுறா, வெட்டி விடுறா.
புதுக்கோட்டை மாவட்டம் கே ஆர் சந்திரசேகரன் தொண்டைமானின் சிக்கப்பட்டி அவர்களுக்கு வந்த மாடு.
அடுத்து அடுத்து
அழகுடா, சூப்பர் மாடு. தம்பி கொம்ப பிடிக்கிறது ஆயிரம் வாட்டி கொம்பு தான் பிடிக்கிறான் அந்த பையன். மாடு வெற்றி பெறுது. நல்லா
விட்றா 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 விட்றா.
அட சீட்டுங்கண்ணே
விடு, போ போ விடு.
கை இங்க சீட்டு வந்து மாடு மூக்க இருக்க போகுது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு. வெட்டி விடுறா,
புதுகை ஜே கே பாபு பிரதர்ஸ் ராம் பிரதர்ஸ் மீண்டும் பவானி சிக்கப்பட்டு வேலாச்சர் சிவா வாசு தொண்டைமான் சார்பாக வந்த மாடு. ஒரு ஃபேன் ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக Pudugai J K Babu brothers Ram brothers மீண்டும் பவானி சிக்கப்பட்டு வேலாச்சர் குரூப் சிவா வாசு தொண்டைமான் சார்பாக வந்த மாடு. ஒரு ஃபேன் நாட்டார்கள் சார்பாக.
டேய் விரட்டி விடுறா,
வேமா வேமா
விரட்டி விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
டைமிங் விட்டு விட்டே போச்சு. சூப்பர் புடியக்காரையா வீர வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு
கல்லாலங்குடி வாத்தியார் மாரிமுத்து இருங்குலார் வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஃபேன் பா. புகழ்பெற்ற ஆலங்குடி கம்பர் அழகர் கோயில் மாடு. கல்லாலங்குடி வாத்தியார் மாரிமுத்து இருங்குலார் வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஃபேன். அற்புதம். நல்பட கரெக்டா புடிச்சிட்டான் தம்பி சிரிச்சுக்கிட்டு.
வெட்டி விடு, வெட்டி விடு. அடுத்த மாடு வெட்டி விடு, அடுத்த மாடு வெட்டி விடு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். பிரணவ் மாடு ஆலங்காடு ராமநாதன் இருங்குலர் அவர்களுக்கு வந்த மாடு. மாடு பேர் சுல்லானா.
அடுத்து அடுத்து
போ சொல்லு, போ சொல்லு, அவ்வளவுதான். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
மாடு
அடுத்து
அடுத்த மாடு, அடுத்த மாடு வெட்டி விடு.
வெற்றி பெற்றது. இவளுக்கு கொம்ப திருச்சிற்றம்பலம் தோசி அன்பானந்தம் கருப்பண சுவாமி மாடுப்பா. கருப்பு நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேன்.
வெளியில வெளியில போங்க, வெளியில போங்க.
வாங்க, நிக்கிறவங்க எல்லாம் போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவ்வளவுதான்,
நல்லா அப்படி வீர வீர வெற்றி பெற்றார். அப்படியே போயிட்டு வா மங்களகரத்துக்கு.
வெட்டி விடு.
பள்ளத்தூர் ரத்தினம் ஆண்டவருக்கு அந்த மாடு அருமை வந்து அற்புதம். Super super super. வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஆத்திரையில் நேதாஜி விஜய் மாடு அறிவு வீரர் வெற்றி பெற்றார்.
தூர சாப்பிட்டா.
பள்ளத்து விருது அன்னவாச ஐயனார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த மாடுக்கெல்லாம் பிரைஸ் சொல்ல வேண்டாம், போ. அவ்வளவுதான், போச்சல் போச்சல்.
அழகுடா, நல்லா முயற்சி பண்ண போயிடுச்சு. ஒரு ஹாட் பாக்ஸ்,
மாடு மாடு வரட்டும்ப்பா.
ஒரு ஃபேன். வாரு கையில ஒரு மூட்டை கையில கொண்டு போகுது.
அடுத்து
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி.
இந்த மாடு
கல்யாண அவனிதன் இருங்குலருக்கு வந்த மாடு.
மாடுக்கு பிரைஸ்.
தேனி மாவட்டம் தர்மத்துப்பட்டி ஆர்சி திருப்பதி.
அந்த மாட்டை வெளியேத்துங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மார்டன் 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 நச்சர்
ஆ வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா. இந்த மாடுக்கெல்லாம் அவனு சொல்ல வேண்டாம். எல்லை கோடு வெளில போங்க, எல்லை கோட்டுக்கு வெளியே போங்க.
அந்த மாட்டை முதல்ல வெளியேத்துங்க.
வெட்டி விடுப்பா. ஆ அவ்வளவுதான், போங்க, போயிட்டு வருங்க.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. ஒரு ஃபேனு. ஆண்டிச்சம்மன் கோவில் மாடு வில்லன்.
போ போ.
அந்த வில்லன் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா இந்த பையனை காசு பண்ண அந்த பிடிக்காம
மாடு பின்னாடி மாறுறான். ஏ நூத்தி நாற்பத்தஞ்சு மாறுறான்.
அந்த ரொக்க பரிசு.
வெளியில வெளியில போய்ங்க, வெளியில
ஆலங்காடு நீலகண்டம் போச்சுடா. சொல்லு செல்லு வந்துட்டு பாரு. அங்க வார ஒருத்தர் இந்த கேமரா தூக்கிட்டு ஓடுறது பாரு. இருங்களுக்கு அந்த மாதிரி வெட்ட எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸ். மேலாத்தூர் வெங்கடேஷ் காடாவா வீட்டுக்கு அந்த மாதிரி பாத்தாம்பட்டி கைலாசமணி ரிஷி வீரர் மாடு மாடு பேர் ஆராத்து அராத்து அழகுடா.
தம்பி
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அனுப்பிவிடுப்பா,
எந்த மாடு விளையாட விளையாட்டு மாடு பிடிச்சாலும் அரசு வழக்கு. ராமன் கோப்பனார் நினைவாக முருகேசன் பால் வியாபாரி பால் வியாபாரிக்கு வந்த மாடு செவலூர் மணிக்கொன்று மாடு சிம்மையாளி மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்க.
டோரை சாத்தி வெட்டு ஆளா ஆளா போயிட்டே இருக்கட்டும்.
அழகுடா, அற்புதம். மாடு மாடு கிடையாது, வீரர் வெற்றி பெற்ற ஒரு ஃபேன். தம்பி
வெட்டி விடுப்பா.
தம்பி கொம்பை பிடிச்சு காட்டாதியா.
தம்பி கொம்பை பிடிச்சி போடக்கூடாது. நந்து சண்முக மாடு கோச் நண்பர் சக்தி மாடு சூரவர்தி ராஜா ஏடிசனுக்கு வந்த மாடு. கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சி ஆர் செல்லக்கண்ணு ஜோதிடர் அவர்கள் வந்த மாடு புனல்வாசல் பி ஆர் செல்வம் மாடுப்பா.
யாராவது கீழே போய் மாடை இந்த கமிட்டி போட்டிருக்க டோக்கன் போட்டிருக்க எல்லாம் கீழே இறங்கு. மாடு எதுவுமே வரல, தள்ளிட்டு வர முடியுமா முடியாதா? இல்லாட்டி மாட்டுக்கு மாட்டாடு பாட்டு மாட்டாடு பாட்டு எல்லாம் கீழே இறங்கு.
இப்பெல்லாம் எழுதாங்க பிளீஸ்னே, பிரச்சனை ஆயிரும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கழுத்த பிடிக்காத.
தம்பி மாப்பிள்ள மாடு வரல.
மாடு வெட்டி போட்டு ஃபேன் வாங்க.
வேணும் காவல்துறை
கொம்பை பிடிச்சி கட்டாத, கொம்பை பிடிச்சி கட்டாத,
இல்லாம காவல்துறைக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. கமிட்டியில யாரா இருக்காங்களோ அவங்க மாடு கொண்டாடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
கொம்பை பிடிச்சி கட்டாம கட்டுப்பா. அழகுடா. புயல் மின்னல் மாதிரி போகுதியா. ஆமா மின்னல்.
கமிட்டி நிக்கிறீங்க, எவ்வளவு பேர் பப்ளிக் உள்ள நிக்கிறாங்க.
மாடு வெற்றி பெற்று செல்வம் வீட்டுக்கு வந்த மாடு மாட்டை பிடிச்சா ஐயாயிரம்.
ஆளுல போக சொல்லுங்க.
கொம்பை பிடிச்சி கட்டு, நல்லா பிடி, தொட்டுட்டு போக கூடாது, தொட்டுட்டு போக செல்லாது.
ஏய் கீழே வர,
அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ்.
அவனை போக சொல்லுப்பா எல்லாரையும். அங்க நிக்கிற ஆள் ஃபுல்லா போக சொல்லுப்பா.
சிக்கப்பட்டி சோமு தொண்டைமான் மகன் பழனி தொண்டைமானுக்கு வந்த மாடு இடையப்பட்டி வெள்ளச்சாமி வி கே வி குட்டை. இந்த குட்டைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக எல்லாம் கொண்டு போனா பரிசு உண்டு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கவுன்சிலர் குல சண்முகநாதன் வதனா கோட்டை காப்புக்கார் குலத்தீரார் மாடுப்பா. ஒரு ஃபேன்.
வெளியில வெளியில போயிருப்பா, வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க.
நல்ல சூப்பர் கோகில் ஆடியோஸ். நல்லபடி அற்புதமா பிடிச்சிருக்காங்க. விட்டுறாங்க. நல்லா ஜம்ப் பண்ணுது. விட்டுடா போச்சு. அப்படி என்ன சொல்லக்கூடாது. விட்டுட்டா விட்டுட்டா விட்டுட்டான். நல்ல முயற்சி. நூலட்டின் பேர் குட்டி. ஒரு ஹாட் பாக்ஸ். அழகுடா. எம்மாடி என்ன இப்படி கம்பு கொடுக்குது? கொஞ்சம் இல்ல தூக்கிட்டு போயிருக்க கடைசி மேனுக்கு அங்கிட்டு மாடு வெற்றி பெற்றது.